எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி காரைக்கால் மீனவர்கள் 17 பேரை துப்பாக்கி முனையில் இலங்கை கடற்படை கைது செய்த சம்பவம் மீனவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் அடுத்த கோட்டிச்சேரி மீனவ கிராமத்தை சார்ந்த சிவராமன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் நேற்று முன்தினம் அதிகாலை 17 மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இன்று அதிகாலை கோடியக்கரைக்கு தென்கிழக்கே நடுக்கடலில் 17 மீனவர்களும் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் காரைக்கால் மீனவர்களின் விசைப்படகை சுற்றி வளைத்தனர். பின்னர் எல்லை தாண்டி இலங்கை கடல் பரப்பில் மீன் பிடித்ததாக கூறி 17 மீனவர்களையும் துப்பாக்கி முனையில் கைது செய்தனர். மேலும் விசைப்படகையும் பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து 17 பேரையும் இலங்கை காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்றனர். திரிகோணமலை நீதிமன்றத்தில் இன்று மீனவர்கள் ஆஜர்படுத்தப்படுவர் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க கோரி இலங்கை அரசிற்கு கடிதம் எழுதக் கோரி puducherry அரசு மற்றும் காரைக்கால் கலெக்டருக்கு மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வெளி மாநிலங்களிலிருந்து வந்து புதுச்சேரியில் அறையெடுத்து தங்கி செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டு வந்த மகாராஷ்டிரா மற்றும் தமிழக வாலிபர்களை puducherry போலீசார் கைது செய்தனர். puducherry முதலியார்பேட்டையை சார்ந்தவர் கலைவாணி. இவர் கடந்த 2ஆம் தேதி முதலியார்பேட்டை மாரியம்மன் கோவில் பின்புறம் நடைபயிற்சி சென்று கொண்டிருந்தார். அப்போது ஹெல்மெட் அணிந்து வந்த மர்ம நபர் கலைவாணி அணிந்திருந்த 3 சவரன் செயினை பறித்து சென்றனர். அதே நேரத்தில் முதலியார்பேட்டை மற்றும் ரெட்டியார்பாளையத்தில் சாலையில் நடந்து சென்ற பெண்களிடமும் அதே ஹெல்மெட் அணிந்த மர்ம நபர் கைவரிசை காட்டினார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். மேலும் ரெட்டியார்பாளையம், முதலியார்பேட்டை, உருளையன்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகளையும் போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் ஹெல்மெட் அணிந்து செயின் பறிப்பில் ஈடுபட்ட மர்ம நபரின் இருசக்கர வாகன எண் தெரிய வந்தது. இதனையடுத்து தனிப்படை போலீசார் தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் தேடி வந்தனர். இந்நிலையில் அவர்கள் சென்னையில் பதுங்கியிருப்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து 3 பேரையும் கைது செய்த போலீசார் புதுச்சேரிக்கு விசாரணைக்கு அழைத்து வந்தனர். அந்த விசாரணையில் மகாராஷ்டிராவை சார்ந்தவர் அமுல் என்பதும் இவர் மீது 30க்கும் மேற்பட்ட செயின் பறிப்பு வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரிய வந்தது. மேலும் தமிழகத்தில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட அவரை தமிழக போலீசார் கைது செய்து புழல் சிறையில் அடைத்திருந்தனர். கடந்த வாரம் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்த இவர் சிறையில் இருக்கும்போது பழக்கம் ஏற்பட்ட சென்னையை சார்ந்த ஷாகுல் ஹமீது மற்றும் மூர்த்தி ஆகியோருடன் இணைந்து புதுச்சேரியில் அறை எடுத்து தங்கி செயின் பறிப்பில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது.
இதனையடுத்து அவர்களிடமிருந்து 23 கிராம் தங்கச் செயின் மற்றும் திருட்டுக்கு பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள், 3 செல்போன் மற்றும் 55,000 ரொக்கம் ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். puducherry கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை உழவர்கரை நகராட்சி அதிகாரிகள் காவல்துறை உதவியோடு அகற்றினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளுடன் வியாபாரிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரியில் நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வரும் நிலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க புதுச்சேரியில் இந்திரா காந்தி சதுக்கம் முதல் ராஜீவ்காந்தி சதுக்கம் வரை ரூபாய் 436 கோடியில் 3.8 கிலோமீட்டர் தொலைவுக்கு புதிய மேம்பாலம் கட்டப்பட உள்ளது. இந்த மேம்பாலத்தை 30 மாதங்கள் கட்டி முடிக்க திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் வருகின்ற 13ஆம் தேதி புதிய மேம்பாலம் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டுகிறார். இந்நிலையில் உழவர்கரை நகராட்சிக்குட்பட்டு அந்த பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற கடந்த சில தினங்களுக்கு முன்பு நோட்டீஸ் வழங்கப்பட்டது. உழவர்கரை நகராட்சியின் உத்தரவுக்கு பிறகும் தொடர்ந்து அகற்றப்படாமல் சாலையை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருந்த சாலையோர கடைகள், பெயர் மற்றும் விளம்பர பலகைகள் உள்ளிட்ட ஆக்கிரமிப்புகளை உழவர்கரை நகராட்சி அதிகாரிகள் காவல்துறையின் உதவியோடு பொக்லைன் இயந்திரம் மூலமாக அகற்றினர். இதனிடையே ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு சில சாலையோர கடைகளின் உரிமையாளர்கள் அதிகாரிகளிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வடகிழக்கு பருவமழை விரைவில் தொடங்க உள்ள நிலையில் பொதுப்பணித்துறையின் மூலமாக நடைபெற்று வரும் வெள்ள தடுப்பு பணிகளை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆய்வு மேற்கொண்டார். அதிக மழைப்பொழிவை கொடுக்கும் வடகிழக்கு பருவமழை இம்மாதம் 20ஆம் தேதி வாக்கில் தொடங்கலாம் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் புதுச்சேரியில் மழைக்காலங்களில் அடிக்கடி நீர்த்தேங்கும் கிருஷ்ணா நகர் பகுதியில் நடைபெற்று வரும் வாய்க்கால் தூர்வாரும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் நேரில் பார்வையிட்டார். எதிர்வரும் மழைக்காலங்களில் இவ்விடங்களில் மழைநீர் தேங்காமல் இருக்க நிரந்தரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் உத்தரவிட்டார். மேலும் கருவாடிக்குப்பம் வெள்ளவாரி வாய்க்கால் தூர்வாரும் பணிகள் மற்றும் வசந்தம் நகர் பகுதியில் அமைந்துள்ள பம்பிங் ஸ்டேஷன் மற்றும் வெங்கட நகர் மின்துறை துணை மின் நிலையம் ஆகிய இடங்களில் நடைபெற்று வரும் பணிகளையும் அவர் பார்வையிட்டார். இப்பகுதிகளில் மழைக்காலங்களில் பொதுமக்களுக்கு தடையின்றி மின்சாரம் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் பராமரிப்பு பணிகளை விரைந்து முடிக்கவும் உத்தரவிட்டார். மழைக்காலங்களில் பொதுமக்களுக்கு எவ்வித சிரமமும் ஏற்படாமல் இருப்பதற்கு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு அவர் அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர்.
puducherry அரசு தேசிய புகையிலை கட்டுப்பாடு திட்டம், மாநில புகையிலை கட்டுப்பாட்டு மையம், அரசு மார்பு நோய் நிலையம் சார்பில் புகையில்லா இளைஞர் நலப்பிரசாரம் 3.0 விழிப்புணர்வு பேரணியை முதலமைச்சர் ரங்கசாமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் 300க்கும் மேற்பட்ட மருத்துவ மாணவர்கள் பேரணியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். puducherry அரசு தேசிய புகையிலை கட்டுப்பாடு திட்டம், மாநில புகையிலை கட்டுப்பாட்டு மையம், அரசு மார்பு நோய் சார்பில் புகையிலை இல்லா இளைஞர் நலன் பிரசாரம் 3.0 விழிப்புணர்வு பேரணி இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் துவங்கியது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தார். மேலும் விழிப்புணர்வு வாகன பிரசாரத்தையும் துவக்கி வைத்துள்ளார். இன்று தொடங்கிய இந்த பிரசாரமானது டிசம்பர் 9ஆம் தேதி வரை 60 நாட்கள் மாநிலம் முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வுடன் மேற்கொள்ளப்பட உள்ளது. இளம் பருவத்தினர் மற்றும் இளைஞர்களிடையே புகையிலை பயன்பாட்டை குறைப்பதை நோக்கமாக கொண்டு இந்த பிரசாரம் தொடங்கப்பட்டுள்ளது. மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் இருந்து தொடங்கிய மாணவர்களின் இந்த விழிப்புணர்வு பிரசார பேரணி முக்கிய வீதிகளின் வழியாக சென்று மீண்டும் மருத்துவமனையில் நிறைவு பெற்றது. இந்த நிகழ்வில் அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல், திட்ட இயக்குநர் கோவிந்தராஜன், இயக்குநர் உதயசங்கர், மாநில புகையிலை கட்டுப்பாட்டு அதிகாரி வெங்கடேஷ் ஆகியோர் உடனிருந்தனர். நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மாநில ஆலோசகர் சூரியகுமார் செய்திருந்தார். விழிப்புணர்வு பேரணியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு புகையிலையினால் ஏற்படக்கூடிய நுரையீரல் புற்றுநோய், வாய் மற்றும் தொண்டை புற்றுநோய், இருதய நோய்கள், பக்கவாதம், நாள்பட்ட சுவாச நோய்கள் பற்றிய விழிப்புணர்வு பதாதைகளை கையில் ஏந்தியவாறு சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். puducherry பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் 200க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களையும் எழுப்பினார்கள். puducherry யில் 2016ஆம் ஆண்டு பொதுப்பணித்துறையில் 2642 பேர் பணிக்கு அமர்த்தப்பட்டனர். தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்கும்போது பணிக்கு அமர்த்தப்பட்டதால் தேர்தல் ஆணையத்தால் 2016ஆம் ஆண்டு 2642 பேரும் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இவர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் கடந்த 8 ஆண்டுகளாக இவர்களுக்கு பணி வழங்கவில்லை. இந்நிலையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பணி நீக்கம் செய்யப்பட்ட 2642 பேருக்கும் மீண்டும் பணி வழங்கப்படும் என்றும் அவர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரை அந்த அறிவிப்பு செயல்படுத்தப்படவில்லை. இதனை கண்டித்தும் பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுதேசி பஞ்சாலை அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு போராட்டக்குழு ஒருங்கிணைப்பாளர் தேவிகன் தலைமை தாங்க சுமார் 200க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
புதுச்சேரியில் வேளாண் துறை மற்றும் கல்வித்துறைக்கு இயக்குநரை நியமிக்க வேண்டும். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தின் காரைக்கால் கிளையில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை நேரில் சந்தித்து மனு அளித்தார். புதுச்சேரியின் முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை ஆளுநர் மாளிகையில் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்றை அளித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் காரைக்கால் மற்றும் புதுச்சேரி விவசாயிகளுடன் துணைநிலை ஆளுநரை சந்தித்தும் காரைக்கால் திருநள்ளாறு கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் விவசாயம் செய்யும் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு கொடுக்கவில்லை. பலமுறை வலியுறுத்தியும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் உடனடியாக மின் இணைப்பு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததாக கூறினார். மேலும் வேளாண் துறை இயக்குநராக இருந்தவர் பணி ஓய்வு பெற்ற நிலையில் 3 மாத காலமாக இயக்குநர் நியமிக்காததால் விவசாயம் சார்ந்த பணிகளில் முடங்கியுள்ளது என்றும், எனவே வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறைக்கு இயக்குநர் நியமிக்க வேண்டும். அதேபோல கல்வித்துறை இயக்குநர் பதவி உயர்வு பெற்று சென்ற நிலையில் கல்வித்துறைக்கும் இயக்குநர் நியமிக்க வேண்டும் என்றும் கூறியதாகவும் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தின் காரைக்கால் கிளையில் பேராசிரியர் மாதையா என்பவர் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வருகிறார். பல்வேறு சமூக அமைப்பினர், அரசியல் கட்சிகள் போராட்டங்கள் நடத்தியும் அவர் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே விரைவில் RSS உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் போராட்டம் நடத்த உள்ளனர். அந்த போராட்டத்தில் தாங்களும் அவர்களோடு இணைந்து போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என்றும் அவர் கூறினார். புதுச்சேரியில் முதன்முறையாக அறிவியல் பண்பாடு மற்றும் நெறிமுறை செயற்கை நுண்ணறிவு ஆகியவற்றை ஒரே மேடையில் இணைக்கும் ஆர்பட்டோன் கேம்ஸ் 2025 நிகழ்ச்சி 11ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதில் 5000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள், இளைஞர்கள் பங்கேற்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் ராணுவ வீரர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் கூறுகையில், ஆர்போட்டோன் ஃபவுண்டேஷன் சார்பில் இந்திரா காந்தி உட்புற மற்றும் வெளிப்புற விளையாட்டு அரங்கில் நடைபெறவிருக்கும் ஆர்போட்டோன் கேம்ஸ் 2025 நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இந்த மாபெரும் விழாவில் 5000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொள்வார்கள் என்றும் 100க்கும் மேற்பட்ட கல்வி மற்றும் சமூக நிறுவனங்கள் பங்களிப்பு செய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு அறிவியல் பண்பாடு மற்றும் நெறிமுறை செயற்கை நுண்ணறிவு, அதாவது எத்திக்கல் AI ஆகியவற்றை ஒரே மேடையில் இணைக்கும் உலகின் முதல் கனெக்டிவ் இன்டெலிஜென்ஸ் கார்னிவல் அரங்கேற உள்ளது. ஆர்போட்டோன் கேம்ஸ் 2025 என்பது ஒரு சாதாரண நிகழ்ச்சி அல்ல. இது ஒரு சமூக இயக்கம். இதன் பிரதான நோக்கம் ஆய்வு கருப்பொருட்களுடன் தொடர்புடையது. இது இயற்கையும் மனிதர்களையும் செயற்கை நுண்ணறிவையும் எவ்வாறு ஒரு கூட்டு நுண்ணறிவு அமைப்பில் சமநிலையில் இயக்குவது என்பதை வலியுறுத்தும் ஒரு புதிய தத்துவமாகும். புவிசார் அரசியல் சவால்களுக்கு தரவுகளை சேகரித்து தீர்வு காணும் ஒரு முன்னோடி முறையை உருவாக்கி வருகிறது. இதன் மூலமாக புதுமை மற்றும் நெறிமுறை இரண்டும் இணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தை மனிதம் உணர்த்துகிறது.
ஆர்போட்டோன் ஃபவுண்டேஷன் நிறுவனர் திரு ராஜ்குமார் வீரமணி மற்றும் இணை நிறுவனர் வீரமணி இவர்களது தந்தையான முப்படை பிரிவின் முன்னாள் வீரர் வீரமணி கௌரவ தலைவர் அவர்களின் தேசபக்தி, ஒழுக்கம் மற்றும் மனிதநேயம் ஆகியவற்றிலிருந்து ஊக்கமடைந்து இவர்கள் இருவரும் இந்திய இளைஞர்களை நெறிமுறை, செயற்கை நுண்ணறிவு, மனித ஒற்றுமை மற்றும் சுற்றுச்சூழல் பொறுப்பு ஆகியவற்றில் விழிப்புணர்வுடன் ஒன்றிணைக்க செயல்பட்டு வருகின்றனர். இந்த நிகழ்ச்சி புதுச்சேரி முப்படை முன்னாள் இராணுவ வீரர்கள் நலச்சங்கத்தின் முழு ஒத்துழைப்புடன் நடைபெறவுள்ளது. மோட்டார் போக்குவரத்து நிறுவனங்களை புதுப்பிக்கவும் பதிவு செய்ய வேண்டும் என்று புதுவை அரசு தொழிலாளர் நலத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து இத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவை அரசின் தொழிலாளர் துறை மோட்டார் போக்குவரத்து தொழிலாளர்களின் நலன்களை பாதுகாக்க மோட்டார் போக்குவரத்து தொழிலாளர் சட்டம் 1961 மற்றும் புதுவை மோட்டார் போக்குவரத்து தொழிலாளர் விதிகள் 1965 ஆகியவற்றை அமல்படுத்தி வருகிறது. இந்த சட்டத்தின்படி மோட்டார் போக்குவரத்து தொழிலாளர்களை பணியமர்த்தும் பல தனியார் போக்குவரத்து நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், கொரியர் சேவைகள் மற்றும் தனியார் வாகன நிறுவனங்கள் தலைமை ஆய்வாளரிடம் தங்கள் நிறுவனத்தை இதுவரை பதிவு செய்யவில்லை என்று கண்டறியப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்ட சில நிறுவனங்கள் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தங்கள் பதிவை புதுப்பிக்கவில்லை. சட்ட நடவடிக்கைகளை தவிர்க்க அனைத்து நிறுவனங்களின் உரிமையாளர்களும் உடனடியாக தொழிலாளர் துறை இணையதளம் மூலமாக தங்கள் மோட்டார் போக்குவரத்து நிறுவனங்களை உடனடியாக பதிவு செய்ய அல்லது புதுப்பிக்க விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியை சார்ந்த இயக்குனர் ராஜநாதன் பெரியசுவாமி இயக்கத்தில் நட்டி நடராஜ் நடிப்பில் தீபாவளி ரிலீஸாக வெளிவரவுள்ள கம்பி கட்டின கதை திரைப்படத்தின் ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. நடிகரும் ஒளிப்பதிவாளருமான நட்டி நடராஜ், சிங்கம்புலி மற்றும் பல காமெடி நடிகர்கள் நடித்து ராஜநாதன் பெரியசுவாமி இயக்கிய கம்பி கட்டண கதை திரைப்படத்தின் ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னை சாலிகிராமத்தில் உள்ள பிரசாத் லேபிள் மிக பிரமாண்டமாக நடைபெற்றது. இத்திரைப்படம் வருகின்ற தீபாவளிக்கு ரிலீஸாக இருக்கின்றது. திரைக்கு வரவிருப்பதாக படக்குழு தெரிவித்துள்ளது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ராஜநாதன் பெரியசுவாமி புதுச்சேரியை சார்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மரபணு மாற்று பயிர்களை தடை செய்ய கோரி விவசாயிகள் புதுச்சேரியில் பேரணி நடத்தினார்கள். புதுச்சேரி பிரதேச நம்மாழ்வார் இயற்கை உழவர்கள் சங்கம், புதுச்சேரி நெல் ஜெயராமன் இயற்கை பல பயிர் சாகுபடியாளர்கள் சங்கம் மற்றும் நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் சார்பில் விவசாயிகள் கண்டன பேரணி AFT சுதேசி மில் அருகே புறப்பட்டது. பேரணி பிரதான வீதிகள் வழியாக ஆளுநர் மாளிகை அருகே நிறைவடைந்தது. மரபணு மாற்று பயிற்சிகளை புதுச்சேரியில் தடை செய்ய வேண்டும், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டமான 100 நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றுவோரை வேளாண்மைக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும், வேளாண் மின்மோட்டார் உதிரி பாகங்களுக்கு GST வரியை நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பேரணி நடத்தினோம் என்றும் தெரிவித்தனர்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பிறந்தநாளையொட்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் நிர்வாகிகள் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தி பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கினர். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் 57வது பிறந்தநாள் விழா இன்று புதுச்சேரி மாநில பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அன்புமணி ராமதாஸ் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலின் கட்சியின் மாநில துணை அமைப்பாளர் வடிவேலு கவுண்டர் தலைமையில் நிர்வாகிகள் தங்கத்தேர் இழுத்து அன்புமணி அவர்களின் பெயரில் சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். தொடர்ந்து கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. அதேபோல கவுண்டர்பாளையம் பகுதியில் உள்ள வன்னியர் சங்க அலுவலகத்தில் துப்புரவு பணியாளர்களுக்கு அரிசி, உடைகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள் மதியழகன், முருகன், சேகர், ஜெயபால், சிவா, சத்யா ரெட்டியார், பாண்டித்திரை உள்ளிட்ட திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. அரசு செவிலியர் கல்லூரி பேராசிரியர்கள் மீது அவதூறு பரப்புபவர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புதுச்சேரி மாணவர் கூட்டமைப்பு சார்பில் காரைக்காலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் உள்ள இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையத்தில் இயங்கி வரும் செவிலியர் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வரும் பிரமீளா உள்ளிட்ட பேராசிரியர்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்து பேராசிரியர்களின் பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக தனியார் கல்லூரிகளை ஊக்குவிக்கும் வகையில் செயல்பட்டு வரும் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலைய இயக்குநர் உதயச்சந்திரன் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்பு சார்பில் காரைக்கால் கடற்கரை சாலையில் மாநில தலைவர் பிரவீன் பிர்லா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்கள் கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தின் போது மாநில அரசை கண்டித்தும் பேராசிரியர்கள் மீது அவதூறு பரப்புவோர்களை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் 100க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். போராட்டத்தினிடையே திடீரென கனமழை பெய்ததால் மழையையும் பொருட்படுத்தாமல் கொட்டும் மழையில் நின்று முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பல்கலை தொலைதூர படிப்புகளுக்கு வருகின்ற 15ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதுகுறித்து புதுச்சேரி பல்கலைக்கழக தொலைதூர கல்வி இயக்குநர் நடராஜன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் தொலைதூர கல்வி இயக்குநரகத்தால் மொத்தம் 20 பட்டப்படிப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் சந்தைப்படுத்துதல், நிதி, மனிதவள மேலாண்மை, சர்வதேச வணிகம், பொது சுற்றுலா செயல்பாடுகள், மற்றும் விநியோக சங்கிலி மேலாண்மை, மருத்துவமனை மேலாண்மை உள்ளிட்ட 8 MBA மேலாண்மை படிப்புகள் உள்ளன. மேலும் முதுகலை படிப்புகளும் உள்ளன. அவற்றில் MA ஆங்கிலம், ஹிந்தி, சமூகவியல், MCom உள்ளிட்ட 4 முதுநிலை படிப்புகள் உள்ளன. ஆங்கிலம், பொருளாதாரம், வரலாறு, அரசியல், அறிவியல், சமூக அறிவியல் மற்றும் பத்திரிகை, வெகுஜன தொடர்பு ஆகியவற்றில் UG, BBA, BCom, BA படிப்புகள் உள்ளன. இந்த பட்ட படிப்புகளும் டில்லியில் உள்ள தொலைதூர கல்வி பணியகத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை தற்போது நடந்து வருகிறது. ஆர்வமுள்ள மாணவர்கள் வருகின்ற 15ஆம் தேதி மாலை 4 வரை இணையதளத்தில் மூலமாக விண்ணப்பிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry ராஜ்பவன் தொகுதி பாஜக சார்பில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமை பாஜக தலைவர் VP Ramalingam தொடங்கி வைத்தார். puducherry பாஜக ராஜ்பவன் தொகுதி மற்றும் அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி இணைந்து நடத்திய மாபெரும் இலவச மருத்துவ முகாம் வாழைக்குளம் செங்கேனியம்மன் ஆலயத்தில் நடைபெற்றது. இந்த மாபெரும் மருத்துவ முகாமை பாஜக மாநில தலைவர் VP Ramalingam தொடங்கி வைத்தார். இதில் பொது மருத்துவம், குழந்தைகள் நலன், மகப்பேறு, கர்ப்பப்பை மற்றும் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் பரிசோதனை, கண் மற்றும் காது, மூக்கு, தொண்டை பரிசோதனை செய்யப்பட்டு மருந்துகளும் மாத்திரைகளும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த முகாமில் வல்லுநர் பிரிவு மாநில அமைப்பாளர் நாகராஜன், மாநில செயற்குழு உறுப்பினர் ஆனந்த கண்ணன், நகர மாவட்ட பொதுச் செயலாளர் சீனிவாச பெருமாள், மாநில மகளிரணி தலைவி தாமரை செல்வி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் பகுதிகளில் 4 நாட்கள் குடிநீர் விநியோகம் நிறுத்தம் செய்யப்படுவதாக பொதுப்பணித்துறை அறிவித்துள்ளது. புதுவை பொதுப்பணித்துறை சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவை வில்லியனூர் SS நகர் மேல்நிலைப்பள்ளி நீர்த்தேக்க தொட்டியும் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்வதால் நாளை வியாழக்கிழமை மதியம் 12 மணி முதல் 2 மணி வரை அப்பகுதியில் குடிநீர் விநியோகம் நிறுத்தம் செய்யப்படுகிறது. அதேபோல 10ஆம் தேதி ஆரியபாளையம், 11ஆம் தேதி கூடப்பாக்கம், 13ஆம் தேதி கூடப்பாக்கம் பேட் ஆகிய பகுதிகளில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளில் பராமரிப்பு பணிகள் நடைபெறவுள்ளதால் அந்த பகுதிகளில் மேற்கண்ட தேதியில் மதியம் 12 முதல் 2 மணி வரை குடிநீர் விநியோகம் நிறுத்தம் செய்யப்படுகிறது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry நியாய விலைக் கடை ஊழியர்கள் கூட்டுறவு சங்கம் சார்பில் மூலகுளம் லயன்ஸ் கிளப்பில் மலிவு விலை பட்டாசு விற்பனை கடையை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். puducherry நியாய விலைக் கடை ஊழியர்கள் கூட்டுறவு சங்கம் சார்பில் மலிவு விலை பட்டாசு விற்பனை கடை திறப்பு விழா puducherry மூலகுளத்தில் உள்ள லயன்ஸ் கிளப் கட்டிட வளாகத்தில் இன்று தொடங்கியது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு பட்டாசு விற்பனை கடையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பட்டாசுகளை பார்வையிட்டார். தொடர்ந்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார்.
இதேபோல சங்கம் சார்பில் அரியாங்குப்பம் பெருந்தலைவர் காமராஜர் திருமண மண்டப வளாகம், லாஸ்பேட்டை உழவர்கரை நகராட்சி மீன் வணிக வளாகம், திருக்கனூர் கூனிச்சம்பட்டு ஸ்ரீ சுதர்சன வளாகத்தில் மலிவு விலை பட்டாசு கடைகள் துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. இங்கு சிறுவர்களுக்கான பட்டாசுகளும் பல புதுவித பட்டாசுகளும் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. 15 ரூபாய் முதல் 2500 ரூபாய் வரையிலான பட்டாசுகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த மலிவு விலை பட்டாசுகளை பொதுமக்கள் வாங்கி செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் பட்டாசு பாக்ஸுகளிலும் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது.